அறந்தாங்கியில் பத்து பதினோராவது வார்டில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. அறந்தாங்கியில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். அரசின் சேவைகள் விரைவாக எளிதாக மக்களை சென்றடையவும் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மையை ஏற்படுத்தவும் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இத்திட்டத்தை கோவையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மக்களுடன் முதல்வர் திட்டம் இன்று பத்து பதினொன்று ஆகிய வார்டுகளுக்கு அறந்தாங்கியில் டி என் எஸ் திருமண மண்டபத்தில் ஆர் டி ஓ சிவக்குமார் தலைமையிலும் நகராட்சி தலைவர் ஆனந்த், நகராட்சி ஆணையர் பாலசுப்ரமணியன், அறந்தாங்கி காவல் ஆய்வாளர் முத்துக்குமார், நகர்மன்ற துணைத் தலைவர் சுப்பிரமணியன் என்ற முத்து, துளசிராமன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அனைவரையும் முன்னாள் தாசில்தார் பரணி ஆறுமுகம் வரவேற்றார். நிகழ்ச்சியில் அனைத்து துறை சார்பாக முக்கிய அதிகாரிகளின் முன்னிலையில் பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்று அதில் ஒரு சில மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டு அதற்கான ஆணை அவர்களிடம் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் அறந்தாங்கி நகர்மன்ற உறுப்பினர்கள் காசிநாதன், பிரியா சாத்தையா, விஸ்வமூர்த்தி, பழனிராஜன், விஜி செந்தில்குமார், ஆர் ஆர் செல்வா, சிவகிருபாகரன், சங்கர், வனிதா தன்ராஜ், மகாராணி அஜ்மீர், சிவபிரகாஷ் மற்றும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
பாதுகாத்துக் கொள்ளவும், இரண்டாவதாக இருக்கக்கூடிய இடத்திலே மனுக்கள் எழுதுவதற்கு தன்னார்வலர்கள் இருக்கிறார்கள். மனுக்களை எழுதி அருகிலே டோக்கன் பெற்று உள்ளுக்குள்ளே மக்களும் முதல்வர் அல்லது அந்த மனுக்களை எழுதி டோக்கன் வாங்கி
முதல்வர் என்ற சிறப்பான திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வரால் துவங்கப்பட்டு அறந்தாங்கி பகுதியில் ஆறு முகாம்கள்
மக்களை தேடி மக்களின் முதல்வர் என்கின்ற இந்த சிறப்பு திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அறந்தாங்கி முழுவதும் கிட்டத்தட்ட ஏழு ஆறு முகாம்கள் நடைபெற்று ஏழாவது முகாமாக இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த முகாமிற்கு தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய நகர்மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த முகாமில் பயனாளிகளுக்கு தருகின்ற அந்த மனுக்களை பெற்று சீர் செய்வதற்காக வருகை தந்திருக்கின்ற வட்டாட்சியர் அவர்களே, துணை வட்டாட்சியர் அவர்களே, என்னுடைய சக நகர்மன்ற உறுப்பினர்கள் அன்பிற்குரிய அண்ணன் துளசிராமன் அவர்களே, விஸ்வமூர்த்தி அவர்களே, பி ஜி செந்தில்குமார் அவர்களே, பழனிராஜன் அவர்களே, செல்வா அவர்களே.
அந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஏழாவது முகாமாக இன்றைய தினம் இந்த அரங்கிலே நடைபெறும் இந்த விழாவில் முன்னிலை வைத்திருக்கக்கூடிய நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும், நகராட்சி ஆணையர் அவர்களுக்கும், சகோதரி வட்டாட்சியர்களுக்கும், துணை வட்டாட்சியர்களுக்கும், சுகாதாரத்துறையுடைய அன்பு சகோதரர் டாக்டர் முகேஷ் அவர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், மின்சார வாரியத்தினுடைய ஏஇ அவர்களுக்கும், அதுபோல நகர்மன்ற உறுப்பினர் பழனிராஜன், நகர்மன்ற உறுப்பினர் அஜ்மீர், நகர்மன்ற உறுப்பினர் தம்பி சிவபிரகாசன் விஜிஎஸ், இரண்டாவது நகர்மன்ற உறுப்பினர் அருள்பாபு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஆர் ஆர் செல்வா அவர்களுக்கும் நேரத்தை வணக்கம் தெரிவித்துக் கொண்டு.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நகராட்சி ஆணையர், வட்டாட்சியர், துணை வட்டாட்சியர், என்னுடைய சக நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று இந்த முகாம் மிகச் சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு கொடுத்த இருபத்தி ஏழு வார்டு நகரமன்ற உறுப்பினர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க.